உங்கள் வீடியோவில் கீழே பார்த்தீங்கன்னா யாரிடம் வேணா மோது, விமலிடம் மோதாதே,
அதெல்லாம் யார் போடுவாங்கன்னு தெரில.
கமலிடம் மோது.
ஐயையோ, தயவுசெய்து இந்த இந்த மட்டும் பேசாதீங்கன்னு நான்
அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிவன் கெட்டப்பில் போட்டு வந்திருந்தாரு.
சிவன் கெட்டப் இல்லை, அவர் எப்போவுமே இது வந்து ஒரு ஃபாலோ பண்ணுறாரு.
நிறைய ட்ரோல்ஸ் ஆச்சு.
காமெடியாக ரீச் ஆகட்டும், சென்டிமெண்ட்டாக ரீச் ஆகட்டும், இல்லை தப்பாக ரீச் ஆகட்டும்,
ஏன் தொடர்ந்து கூலர்ஸ் யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க எங்கே போனாலும் வெளியே இன்டர்வியூ?
ஸ்டைலாக இருக்கட்டும்.
உங்களுடைய கண்களை நான் பார்க்கலாம் அப்படின்ற
இந்த பாருங்க,
தொடர்ந்து உங்களுக்கு அந்த டீச்சருக்கான கதாபாத்திரங்களே வருது.
தொடர்ந்து டீச்சருக்கான கதாபாத்திரம் இல்லை. விலங்குல போலீஸாக கூட தான் பண்ணேன். அதுக்கு என்ன பண்ணுறது, நான் போலீஸ் ஆகலை, அதனால போலீஸ் கதாபாத்திரத்தில் வாழ்ந்துட்டேன்.
அண்ட் உங்களுடைய நண்பர் இப்போ சூர்யா அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோவா ஒரு பக்கம் கலக்கிட்டு இருக்காரு.
ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறேன், பெரிய சந்தோஷமாக பார்க்குறேன்.
அவ்வளோதானா? நான் அவங்க கிட்ட கேட்ட கேள்வி தான் உங்ககிட்டையும் கேட்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு விமல் சாரை எந்த எப்படி பார்க்கலாம்?
நான் அவங்களுக்கு சொன்ன பதில் தான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு அஞ்சு வயசு கூட இருக்கும்.
நான் உங்களை பற்றி விசாரிக்கும் போது கேள்விப்பட்ட உங்களுடைய அப்பாவும் இயக்குனர் அண்ட் ஆக்டர் அப்படின்ற மாதிரி.
நடிக்க வரும்போது நீ நடிக்க வேணாம்னு சொன்னாரு ஃபர்ஸ்ட். நம்ம தான் சொல்றதை கேட்க மாட்டோமே.
மதத்துக்கும் கதைக்கும் நீங்கள் ஓவரலாக படமாக பார்த்தீங்கன்னா அது கதையே வேறு கதை. இது வந்து ஒரு ஹாரர் மூவி.
என்ன நினைப்பதை எல்லோர்க்கும் சொல்லும் மாலை முரசு வாழ்கவே.
Malai Murasu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜித்து. இன்னைக்கு என் கூட பரமசிவன் ஃபாத்திமா அந்த டீம் மெம்பர்ஸ் நம்ம கூட இருக்காங்க. எல்லாரையும் welcome பண்ணிடலாம். வணக்கம் விமல் சார்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சாயதி அவர்களே. வணக்கம் தீபன் சக்கரவர்த்தி அவர்களே. சூப்பர், உங்களை எல்லாரையும் சந்திச்சதுல சந்தோஷம். நான் ட்ரெய்லர் பார்த்தேன், எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது கூட. ஆனால் சில விஷயங்கள் நிறைய கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் இருந்தது. முதல்ல அப்படியே விமல் சார்ட்டிருந்து வந்துடலாம். தொடர்ந்து உங்களுக்கு அந்த டீச்சருக்கான கதாபாத்திரங்களே வருது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இல்லை நீ
தொடர்ந்து டீச்சருக்கான கதாபாத்திரம் இல்லை. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று வந்தது, அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று வந்தது.
வயசு தெரிஞ்சிரும்.
ஆ
பதினஞ்சு வருஷம் முன்னாடி சொன்னீங்கன்னா வயசு தெரிஞ்சிரும்.
தெரிஞ்ச என்ன, பதினெட்டு வயசு வயசு அப்போ வந்து எனக்கு பதினெட்டு வயசு. இப்போ என்ன வயசு பார்த்துக்கோங்க.
ஓகே, நான் வந்து பணிவோடவே நான் இருந்துக்கிறேன். ஏன்னா உங்கள் வீடியோவில் கீழே பார்த்தீங்கன்னா யாரிடம் வேணா மோது, விமலிடம் மோதாதே அப்படின்ற மாதிரியான ஒரு டேக்லைன் கீழே போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் பணிவோடு அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் யார் போடுவாங்கன்னு தெரில. ஆ
ஆமாம் சார், கமலிடம் மோது விமலிடம் மோதுது.
ஐயையோ, தயவுசெய்து இந்த இந்த மட்டும் பேசாதீங்கன்னு நான் பல இடத்துல சொல்லிட்டேன்.
அண்ட் இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் வரும்போது நீங்கள் அதை ஏற்றுக்கிறீங்க சார்? ஏன்னா நான் உங்களோட இன்டர்வியூ பார்த்துருந்தேன். நான் நான் வந்து ஸ்கூல் கம்ப்ளீட் பண்ணல அப்படின்ற மாதிரி விஷயம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஒருவேளை நான் ஸ்கூல் கம்ப்ளீட் பண்ணல, பட் இருந்தாலும் நான் கேரக்டர்ஸ் மூலிமா நான் அந்த ஸ்கூல் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அப்படின்னு கிடையாது. அப்புறம் ஒரு டாக்டராக பண்ணால் அதுக்குன்னு டாக்டருக்கு நான் படிக்கல வாழ்ந்துக்கிறேன், போலீஸாக பண்ணால் போலீஸ் ஆகலை வாழ்ந்துக்கிறேன்லாம் கிடையாது. அந்த கதாபாத்திரம் நமக்கு விலங்குல போலீஸாக கூட தான் பண்ணேன்.
அதுக்கு என்ன பண்ணுறது, நான் போலீஸ் ஆகலை அதனால போலீஸ் கதாபாத்திரத்தில் வாழ்ந்துட்டேன் அப்படின்னா அது இல்லை. கதை கேட்கும்போது நமக்கு அந்த கதாபாத்திரம் பிடிச்சிருக்கணும். ஒரு நடிகர்னால் எந்த கதாபாத்திரமும் ஏற்று நடிக்கணும். ரெண்டாவது நமக்கு என்னவோ என்ன வருங்கிறது டைரக்டர்களுக்கு தெரியும். அதனால் அதை வச்சு தான் தேர்ந்தெடுத்து.
இது இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சது இது கொஞ்சம் ரிலீஜியஸ் பேஸ் பண்ண ஒரு ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பண்ணும்போதே ஐயோ இது இதெல்லாம் வம்புல மாட்டிப்போமோ அப்படின்ற மாதிரி நீங்கள் கதை கேட்கும்போது தோணுச்சா?
இல்லை, கதைக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. மதத்துக்கும் கதைக்கும் நீங்கள் ஓவராலாக படமாக பார்த்தீங்கன்னா அது கதையே வேறு கதை. இது வந்து ஒரு ஹாரர் மூவி, ட்ரெய்லரில் தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு ஹாரர் மூவி. ஒரு மனிதாபிமானத்தோடு இருக்கணும், மனிதன் மனிதம் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறது. ரெண்டாவது, இவங்க இந்த டைரக்டர் அவரோட சொந்த ஊரில் அவருக்கு நடந்த இன்சிடெண்ட்டை ஒரு நிறைய விஷயங்கள் காட்சியாக வச்சுருக்கிறார். அவருக்கோ அவருக்கு சுற்றி இருக்கவங்களுக்கு நடந்த உண்மை சம்பவங்கள் நிறைய சீன்கள் வரும். கதையாக பார்த்தீங்கன்னா ஓவராலாக இது ஒரு ஹாரர் மூவி.
ஓகே, இது முழுக்க முழுக்க ஹாரர் சம்மந்தப்பட்டனால ரிலீஜியஸ் எதுவும் அது அது சிறப்பு.
வராது வராது.
சாயாதேவி அவர்கள் தொடர்ந்து ரெண்டாவது படம்ல சார் பார்த்தோம் மாப்போசி, அடுத்தது இது விமல் அவரோட ஒர்க் பண்ணது எப்படி இருந்தது, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க.
ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி இது ரெண்டாவது படம்ன்றனால இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே இருந்தது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு படம் ஒர்க் பண்ணிட்டோம். ஸோ நமக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோன் தான். ரொம்ப ஹாப்பி கூட.
நான் உங்களை பற்றி விசாரிக்கும் போது கேள்விப்பட்ட உங்களுடைய அப்பாவும் இயக்குனர் அண்ட் ஆக்டர் அப்படின்ற மாதிரி, நீங்கள் இண்டஸ்ட்ரியில் நடிக்க வரேன்னு சொல்லும்போது அப்பா என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னார், என்னென்ன அறிவுரைகள்லாம்?
நடிக்க வரும்போது நீ நடிக்க வேணான்னு சொன்னார் ஃபஸ்ட்டு. நீ சினிமாவுக்கு போக வேணான்னு சொன்னார்.
ஏன்?
நம்ம தான் இல்லை, இங்கே இருக்க ஸ்ட்ரகிள்ஸ் அவருக்கு தெரியும்ல, அவருக்கு தெரியாமல் இருக்காது. அவர் இன்னமும் வந்து சினிமாவில் இருந்துட்டு இருக்கனால, அம்மாவும் வந்து கொரியோகிராஃபர்ன்றனால சினிமா ஃபேமிலி எதுக்கு நம்ம இன்னொரு இதுக்கு நீ போகணுன்றனால நீ வந்து ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுன்னு சொன்னாங்க. நம்ம தான் சொல்கிறத கேட்க மாட்டோமே, அதனால் நான் நான் வந்தே ஆவேன், நான் பண்ணியே ஆவேன்னு பண்ண படங்கள் தான்.
ஓகே, இப்போ கலை குடும்பமே ஆயிட்டீங்க. ஆக்சுவலி சினிமா வரல அப்படின்னா நீங்கள் ஸ்டடீஸில் போயிருந்தா என்ன இதில் போயிருந்தா?
சினிமா வரலன்னா அங்கே வந்து ஆப்ஷனே கிடையாது, சினிமா தான்.
சினிமா தான் வாழ்ந்தாலும்
ஆமாம் ஆமாம், அங்கே ஆப்ஷனே கிடையாது. ஒன்று இல்லைன்னா அப்பாவோட சைடு டைரக்ஷன் சைடு போயிருந்துருக்கலாம், இல்லைன்னா அம்மாவோட சைடு வந்து நம்ம டான்ஸ் சைடு போயிருந்துருக்கலாம். அவங்க ரெண்டு பேருமே ஒத்துக்கல இல்லை சார், நான் ஒரு சைடில் போகிறேன்னு சொல்லிட்டு தான் இந்த ஆக்டிங் சைடில் வந்தது.
பரமசிவன் ஃபாத்திமால உங்களுடைய கேரக்டர் பற்றி பேசலாமே, எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்?
ஆ இந்த கேரக்டர் ஆக்சுவலி வந்து ஃபாத்திமான்ற கேரக்டர் நம்ம வந்து பேர்லேயே இருக்கும், பரமசிவன் அண்ட் ஃபாத்திமா. இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு இந்த கதை அவங்க சொல்லும் போதே எனக்கு வந்து பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது, நம்ம எப்போ பண்ண போகிறோம் அந்த மாதிரி. ஏன்னா நம்ம டேரக்டர் வந்து சொன்னார் இந்த கதை, அவர் சொன்ன அந்த ஒன் லைன்லேயே வந்து அதுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றதை நம்ம இமேஜின் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால் இந்த இந்த ஃபாத்திமான்ற கேரக்டர் வந்து ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். ஏன்னா எல்லாமே நம்ம இப்போ சொல்ல முடியாதுன்றதுனால நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ப்ளஸ் ஒரு சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அதுலேயும் அதோட ஒரு சின்ன சின்ன டச் இருந்திருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு கனெக்டிவிட்டி ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கும் இந்த படத்தில். ஸோ நீங்கள் படம் பார்க்கும்போது தான் ஓகே இதுதான் அது அப்படின்னு நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆச்சு. டெஃபினட்டாக உங்களுக்கு அப்படி தான் ஃபீல் ஆகும்.
மியூசிக் டைரக்டர் தீபன் சக்கரவர்த்தி அவர்கள் வணக்கம். நான் உங்களை பற்றி பார்க்கும்போது தீபன் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிசர்ச் பண்ணேன். அப்போ பண்ணும்போது உங்களுடைய முகம் தாண்டி வேற ஒருத்தருடைய முகம் இருந்தது. நான் அவர் தானோ அப்படின்னு நினச்சேன். இங்கே பார்க்கும்போது உங்களுடைய ஒர்க்ஸ் பார்க்கும்போது ஓ இதெல்லாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம், ஆக்சுவலி என் என்னுடைய நேமும் சார் இதுக்கு முன்னாடி சீனியர் ஒருத்தவங்க இருந்தாங்க. சார் ராஜா சாருக்கெலாம் பாடியிருக்காங்க, சிங்கர் அவங்க. ஸோ ஃபஸ்ட்டு படம் வரும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி தானே கன்வே ஆகிருக்கும். ப்ரெஸ்ஸு கூட நம்ம எல்லாருக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஒரு சில படங்கள் வந்து சாரோடைய நேமில் டேக் ஆகிருக்கும். இப்போ கொஞ்சம் ஒரு இது என்னோடய எயித்து மூவின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அது என்னுடைய நேமுக்கு ரீடேக் ஆகிட்டு இருக்கு.
அது உங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ப்ரா ப்ராஜெக்ட்ஸ்னு
ஆமாம் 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 ப்ராஜெக்ட்ஸுமே தான் சொல்கிறேன். நேம் ஒரே நேமாக இருக்கிறதுனால ஸோ அவர் பேரில் டேக் ஆகும் ஒரு சிலது இந்த ஸ்பாட்டிஃபைல அது இதெல்லாம். ஸோ இப்போ தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய நேமுக்கு மறுபடியும் இதாகிட்டு. ரெண்டும் ஒரே பேர் தான், பேராக ஒன்று தான். பட்டு என்ன பண்ணுறது, அம்மா அப்பா வச்ச பேராக இருக்கிறதுனால அந்த ஃப்ளோவில் அப்படியே போயிடுச்சு.
எல்லாம் மாற்றிக்கிற மாதிரி சி அந்த மாதிரி இனிஷியல் போட்டு அந்த மாதிரி ஏதாவது மாற்றலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா இல்லை இதே?
முயற்சி இன்னும் எடுக்கலை, பட்டு கூடிய சீக்கிரம் அதை பற்றி திங்க் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
சூப்பர். அந்த இது ஹாரர் மூவின்னு சொல்லும்போது ஹாரருக்கு பேக் போனாக இருக்கிறது வந்து மியூசிக் எல்லாருக்குமே தெரியும். ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும் அந்த சாங்ஸாக இருக்கட்டும் ரொம்ப முக்கியம். இந்த படத்தில் எந்த அளவுக்கு இசை முக்கியத்துவமாக இருக்குது,
அஞ்சு பாட்டு இருக்குது படத்தில். இப்போல்லாம் பாடல்கள் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு இல்லையா? ஆனால் நம்ம படத்தில் அப்படி இல்லாமல் அஞ்சு பாட்டு இருக்குது. அஞ்சுமே கொஞ்சம் வெரைட்டியாக தான் இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு டைப்பில் இருக்குது. குழந்தைங்க பாட்டு, அப்புறம் ஒரு ரெட்ரோ கிளப் சாங் மாதிரி ஒன்று பண்ணோம், கமர்ஷியலாக ஒரு பாட்டு, சாமி பாட்டு, அந்த மாதிரி நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் மியூசிக் ஆர்ஆர் பொறுத்த வரைக்கும் லவ் இருக்குது, ஹாரர் எலிமெண்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் ஆஃப் எல்லாமே பயங்கர ஒரு த்ரில்லிங்காக போகும். ஸோ அது இருக்குது. அப்புறம் ஆக்ஷன் இருக்குது, அப்புறம் துரோகம் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ நல்லா இருந்துச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு. நல்லா நிறைய டைனமிக்ஸ் இருந்துச்சு ஸ்கோராக ஒர்க் பண்ணுறதுக்கு படத்தில்.
எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆ அதான் நல்ல ஒரு ஆக்சுவலி படத்துடைய பிகினிங்லேருந்து எண்ட் வரைக்குமே படத்துக்கூடயே ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு கட்டாயம் இருந்துச்சு. ஏன்னா ஆர்டிஸ்ட் இத்தனை பேர் இருக்காங்கல்ல, சார் இருக்காங்க, மேம் இருக்காங்க, ப்ளஸ் எம்எஸ் பாஸ்கர் சார், எல்லாருமே அவங்களோட பெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது என்ன சப்போர்ட் பண்ணணும்ல. ஸோ அதனால் நல்லா போயிருக்கு. நீ ஆக்சுவலி நம்மளே சொல்லக்கூடாதுல்ல, மக்கள் தான் சொல்லணும். ஸோ அதனால் மற்றபடி டெக்னீஷியன்ஸ் வைஸ் எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். சார்லாம் ஹாப்பி. ஸோ டிரெக்டர் சார் எல்லாருமே ஹாப்பி, டெக்னீஷியன்ஸ்.
என்ன சார்?
ஸோ அவங்க மக்கள் பார்த்துட்டு மீதியை கொடுக்கணும்.
அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருமே நடிக்க வந்துட்டாங்கன்னா இப்போ இவரே எதிர்பார்க்கலாமா? நீங்கள் ஒரு ஒரு சீனியர் ஆக்டராக நீங்கள் சொல்லுங்கள், அவர் நடிக்க வந்துடலாமா? பத்து பத்தும் பக்காவா இருக்கு.
நடிக்கலாமே.
அப்படி
இந்த இன்டர்வியூல நம்ம சொல்லிடலாம்.
நடிக்கிறதுக்கான ஒரு வித்தியாசமான முகமாக தான் இருக்குது.
அது சாதாரணம். ஆமாம், ஆனால் அது சாதாரணமான விஷயம் இல்லைல்ல. நம்மளுக்கு இந்த கேமராவை பார்க்கும்போதே பதறுது, அத்தனை கேமரா முன்னாடி நடிக்கிறதெல்லாம் அது நம்மளுக்கு நம்ம வேலையை பார்க்குறது கரெக்ட்.
ஓகே, ஜோக்குக்காக கேட்டேன்.
சரி சரி
அந்த உங்ககிட்ட கேட்கறது எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சது வந்து உங்களோட சர்க்காஸ்டிக்கான ஹியூமர்ஸு. இப்போ தொடர்ந்து கொஞ்சம் சென்ஸ் சென்சிட்டிவான கண்டென்ட்ஸு, அழுத்தமான கண்டென்ட்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறனால அந்த காமெடி கொஞ்சம் மிஸ் ஆகுதோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
இல்லை, காமெடி மிஸ் ஆகிறதில்ல, நம்ம கதை தான், கதைக்கு இது வேணுங்கிறத தான் நம்ம பண்ணுறோம்.
நீங்கள்
இந்த படத்துலையும் காமெடி இருக்காது, சீரியஸான மூடாக இருக்கும். ஆனால் அடுத்து தேசிங்க ராஜா டூன்னு வருது, அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி படம். அது மாதிரி வந்து மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஏன் தொடர்ந்து கூலர்ஸ் யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க? எங்கே போனாலும் வெளியே இன்டர்வியூஸ் ஆகட்டும், உங்களுடைய கண்ணில் நான் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஸ்டைலாக இருக்கட்டும். இந்த பாருங்க, பார்த்தாச்சா?
சிறப்பு சார். அப்படியே ஒரு சூரிய லுக் கொடுத்துருங்க சார், அதுக்கு நான் பெரிய ஃபேன் எனக்காக.
ம் நார்மலாக இருந்தாலே அப்படி தான் இருக்கும். ம்
சிறப்பு. இப்போ அழுத்தம் வந்து கதை சார்ந்து இருக்கு, நான் அதை ஃபோக்கஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்லியிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி சில ஒரு சில படங்கள் தோல்வி படங்கள், ஒரு சில படம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி போயிருந்திருக்காது. மேபி நம்ம இந்த மாதிரி கண்டென்ட்ல ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பார்க்க சார், இல்லை நம்ம ரேண்டமாக முயற்சி பண்ணலாம், இதுலேயும் முயற்சி பண்ணலாம் அதுலேயும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையா?
இல்லை இல்லை கதை வருது பண்ணுறேன்லாம் இப்போ பண்ணுறதில்ல. இப்போ விலங்குலேருந்தே கொஞ்சம் வந்து கொஞ்சம் நல்ல கதையாக இருக்கணும், அழுத்தமான கதையாக இருக்கணும், நம்ம கதாபாத்திரம் நல்லா இருக்கணும், கதையும் நல்லா இருக்கணும், கண்டென்ட்டு புதுசாக இருக்கணும். இதெல்லாம் பார்த்து தேர்ந்தெடுத்து தான் பண்ணுறேன். இதுவும் ஒரு புது கண்டென்ட்டான படம் தான் பரமசிவன் பார்த்து.
இந்த படத்துல எது ரொம்ப சேலஞ்சிங் வந்தது உங்களுக்கு? ஏன்னா பர்ஃபார்மன்ஸ்ல ஓகே, பட்
ஏன்னா இது வந்து முதல் முறையாக பேய் படம் நடிக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைமு பேய பேய் படத்தில் நடிச்சிருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, பேயாக நடிக்கிறது அந்த இதெல்லாம்.
ஓ அப்போ நீங்கள் தான் பேய்.
நான் இல்லை, என்னோட இன்னொரு கதாபாத்திரம்
அண்ட் உங்களுடைய கதாபாத்திரத்தை பற்றி பேசினோம். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு உங்களை சாயாதேவி எந்த மாதிரி பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க?
இன்னொரு அஞ்சு வயசு கூட இருக்க பொண்ணா
இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஆ இவங்க தான் சாயாதேவி அப்படின்னு பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஏங்க இப்போவே தெரியுதுங்க.
அப்படியா? உங்களுக்கு தானே தெரியுது இல்ல எல்லாருக்கும்?
ஓ, பீப்புள்ஸ் எல்லாருக்குமே
ஆ ஆ சாயாதேவி ஆ அந்த மாதிரி.
ரோட்டில் நடந்து போனால் தெரியணும், ஏய் சாயாதேவி போகிறாங்க.
அப்படியே இந்த டிராஃபிக் ஜாம் ஆகி செல்ஃபி அந்த
அது அப்படியெல்லாம் இல்ல. இப்ப இவர் வெளில போனா ஆ விமல் சார் போறாரு அந்த மாதிரி ஒண்ணு இருக்கும்ல. அட்லீஸ்ட் இவர் வெளில போனா தீபன் சார் போறாரு அந்த மாதிரி இருக்கும்ல, இருக்குல்ல. ஆ அந்த மாதிரி நம்ம எங்கேயாவது யதார்த்தமா போனோம்னா இவங்க தானே சாயாதேவி அந்த மாதிரி அதுவே
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு ஷாப்பிங்க்கு ஒரு மால் போனால் ஏய் சாயாதேவி மேடம் அப்படின்ட்டு சுற்றி ஒரு க்ரௌட் ஆகி ஃபோட்டோ எடுக்கணும்.
போதும், அது போதும், அது போதும்.
ஏங்க இது இதுதான் உங்களோட அஞ்சு வருஷத்துக்கான ஒரு பெரிய ஒரு ட்ரீமா?
அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இது நடந்தாலே போ.
அஞ்சு வருஷத்துக்கான திட்டம் இது, அதுக்கு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கான திட்டம் வேறு மாறும். இப்போதைக்கு முதல்ல
நீங்க கேட்டது அஞ்சு வருஷம்.
ஆட்சி மாறுற மாதிரி. ஆமா,
ஆ நீங்க கேட்டது அஞ்சு வருஷம். அஞ்சு வருஷத்துல ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு படம் ரிலீஸ் ஆகி இந்த மாதிரி ஒரு பேர் வந்தா போதும்.
நான் என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா உங்ககிட்ட இந்த இந்த லெவலில் ப்ராஜெக்ட் பண்ணணும், பாலிவுட் போகணும், ஐ மீன்
இந்த படம் கிட்டனா இந்த படத்துலேயே வந்துடும், இந்த வருஷத்துலேயே வந்துடும் அது.
ஆ
எல்லாருக்கும் தெரிஞ்சதுனாலே ஆப்வியஸ்லி அந்த க்ரோத் வந்துருச்சு தானே.
ம்
ஓகே, அப்போ கூடிய விரைவில் பாலிவுட்டில் எதிர்பார்க்கலாம் சாயா தேவியை.
ஐயோ, ஏன் ஏன் நீங்க இங்க இருந்து அங்க போறீங்க?
ஏங்க பண்ணுங்க, நம்ம தமிழ் சினிமால இருந்து போய் பண்ணுங்க,
பாலிவுட் ஓ பண்ணலங்க சார். ஓகே, உங்க உங்க விருப்பம் பாலிவுட்ல பண்ணணும், அவ்வளவுதானே?
பண்ணுங்க, எல்லா எல்லா இண்டஸ்ட்ரிலையும் கலக்குங்க.
பண்ணலாம், அவ்வளவுதான், அவ்வளவு பண்ணலாம்.
ஓகே, அண்ட் மியூசிக்ஸ் பற்றி பேசும்போது இப்போது நம்ம பார்க்குறோம், நம்ம நிறைய மியூசிக் டேரக்டர்ஸ் வந்து வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அப்கமிங் டேலண்ட்ஸ், இண்டிபெண்டன்ட் சாங்ஸே வந்துட்டு இருக்கு. ஆஸ் அ மியூசிக் டேரக்டர் உங்களோட பார்வை எப்படி இருக்கு? இப்போ ஒரு படத்தில் தான் நம்ம அச்சீவ் பண்ணணும்னு இல்லாமல் இண்டிபெண்ட்டாகவே நிறைய ஸ்கோர் பண்ணுறாங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, பால் டப்பா, அப்புறம் இப்போ வேடன்னு சொல்லிட்டு அவங்களோட அவங்கள பற்றின வளர்ச்சியை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது ரொம்ப முக்கியமானதாக தான் பார்க்குறேன். ஏன்னா இப்போது நான் வந்து ப்ரோக்ராமிங்கு அதெல்லாமே பண்ணிட்டு இருந்ததுனால எனக்கு அதுக்கான டைம் ஸ்பேஸ் இருக்கணும்ல. ஏன்னா கால் ஷீட் மாதிரி போகும், மியூசிக் டேரக்டர்ஸ் போய் வாசிப்பேன். நான் சார் படத்துக்கே வாசிச்சிருக்கேன்.
அப்படியா? என்னென்ன படம்லாம்?
ஆமாம், இதுக்கு போகும் இடம் வெகு தூரம் இல்லையோடைய சாங்ஸ்லாம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆமாம், பேக் எண்டில் கீபோர்ட் ப்ரோக்ராமராக ரகுநந்தன் சாருக்கு இருந்திருக்கேன்.
அப்படியா? சூப்பர் சூப்பர்.
அப்புறம் தமன் சார், தரன் சார், அப்புறம் கோபி சுந்தர் மலையாளத்தில், ஸோ அனுப் ரூபன்ஸ் தெலுங்குல.
சூப்பர்.
ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கும் வேலை செஞ்சிட்ருப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு கால் ஷீட் மாதிரி மார்னிங் நைன் டு நைன் போயிடும். ஸோ அப்போ நம்மளுக்கான அந்த டைம் உருவாக்குறது இருக்குல்ல, அது இருந்திருந்தால் நானுமே உண்மையாலுமே ஆல்பம் சாங் பண்ணியிருப்பேன். அப்படி இருந்துமே நான் இப்போ ஒரு ஆல்பம் சாங் சரிகமால ரிலீஸ் பண்ணோம் ரீசெண்டாக, நல்லா போயிட்டுருக்கு அந்த பாட்டு, வெந்நீர் இரவுகள் சொல்லிட்டு. ஸோ அது நல்ல ஒரு வளர்ச்சி தான், வெண்ணிற இரவுகள் அப்படின்னு.
என்ன பாட்டு?
அது இருக்கணும் தான். ஏன்னா எல்லாரும் எதிர்பார்க்குறது என்ன, நம்மளுடைய இசையோ ஏதோ ஒரு வடிவத்தில் போகணும் தானே. ஸோ அது ஒரு ஆல்பமாக வந்தால் சந்தோஷம். அது அவங்களுக்கு பெரிய வளர்ச்சியை தருதுல்ல.
கண்டிப்பா.
ஆமாம், நம்மளுக்கு அந்த ப்ரீத்திங் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா, டைம் லைன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்குமே பண்ணணும்னு இருக்குது.
அண்ட் உங்களுடைய நண்பர் இப்போ சூர்யா அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோவா ஒரு பக்கம் கலக்கிட்டு இருக்காரு. அவரோட வளர்ச்சி எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறேன்,
அவ்வளோதானா?
பெரிய சந்தோஷமாக பார்க்குறேன். என் நண்பர் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காங்க. நானும் இந்த மாமன்லேயும் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணேன், ரொம்ப சந்தோஷம். மாமனும் படம் நல்லா ஹிட் ஆகிருக்கு, அதில் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணாலே ரொம்ப சந்தோஷம். இன்னும் நிறையா நிறையா படங்கள், பெரிய பெரிய படங்கள் பண்ணணும்னு ஒரு ஆசை.
நான் அவங்க கிட்ட கேட்ட கேள்வி தான் உங்ககிட்டயும் கேட்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு விமல் சார் எந்த எப்படி பார்க்கலாம்?
நான் அவங்களுக்கு சொன்ன பதில் தான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு அஞ்சு வயசு கூட இருக்கும்.
வளர்ச்சியா?
இதுக்கப்புறமா வளரணும்.
இப்போவே அஞ்சு புள்ளி ஒம்பது கிட்ட இருக்கேன், இதுக்கு மேலே எப்படி வளர்றது? அப்புறம் அவர் ஹைட்டுக்கு தான் வளரணும்.
இதுக்கு மேல
ம் ம்
ஐயோ, அவரு ரொம்ப சிக்ஸ் பாயிண்ட்டுக்கு மேல இருக்காரு. ஓகே. அண்ட் பரமசிவன் ஃபாத்திமா, இது முழுக்க முழுக்க ஒரு பேய் படம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க, வேற எதுவும் பேசல அப்படின்னு. அதை தாண்டி ப நேயர்கள் வந்து படம் பார்க்கணுன்னா இந்த ஒரு விஷயம் இருக்கு, கண்டிப்பாக வந்து பார்க்கலாம்னா என்ன விஷயம் இருக்கு?
இது வந்து எல்லாருக்கும் பிடிச்ச படமாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் பார்க்குறதுக்கு ஒரு அவர்சன் இருக்காது, நல்லாயிருக்கும். காட்சி அமைப்புகள் நல்லாயிருக்கும். சீன் சீனுக்கு நல்ல ஒரு என்டர்டெய்னராக இருக்கும். இதில் நடித்த எல்லாருமே ரொம்ப எம்எஸ் பாஸ்கர் அண்ணனாக இருக்கட்டும், உங்கள் சாயாதேவியாக இருக்கட்டும், விஆர்னு ஒரு பையன், கனிமொழின்னு ஒரு பொண்ணு, நிறைய பேர் இதில் நடிச்சிருக்கிறாங்க. கூல் சுரேஷ் அவர் நடிச்சிருக்காரு.
நிறைய இன்னும் புதுமுகங்கள் நிறைய பேர், எல்லாருமே நடிப்பில் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. கேமரா ஒர்க்கு டிஓபி நம்ம சுகுமார் அண்ணன் வந்து இதில் கேமரா பண்ணியிருக்காரு. இது ஒரு மலை சார்ந்த, ஏன்னா ஃபுல்லாக ஒரு மலை சார்ந்த கதைன்றதுனால அவருக்கு சொல்ல வேண்டியதில்லை. அவர் மைனா கும்கியெல்லாம் பண்ண அந்த கேமராமேனு நிறைய படம் பண்ணியிருக்காரு. அதில் வந்து அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ரொம்ப விஷுவலாக ரொம்ப அழகாக காட்டியிருக்காரு. எல்லாத்தையும் சரி, அந்த ஃப்ரேமிங்லாம் ரொம்ப அழகாக காட்டியிருக்காரு. அதனால் எல்லாருக்கும் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல படம் பார்த்தா திருப்தி வரும். அதனால் ஃபேமிலியோடு வந்து பார்த்தா அவங்களுக்கு நல்ல ஒரு படம் பார்த்தா திருப்தி இருக்கும்.
சூப்பர். நீங்கள் கூல் சுரேஷ் சொன்னாலும் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது. அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிவன் கெட்டப்பில் போட்டு வந்திருந்தாரு. நான் பார்த்தேன், நீங்கள் எதுவுமே பேசலை, பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்னு இருந்தீங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது அது அவர் பார்க்கும்போது? அப்படி
அப்புறம் பார்க்கும்போது என்ன சந்தோஷமாக தான் இருந்தது. இல்லை, அவர் எப்போவுமே இது வந்து ஒரு ஃபாலோ பண்ணுறாரு. அதனால் அவர் ஒன்றும் இது பண்ண முடியாது. அவர் எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் ஒரு ஒரு வித்தியாசமாக கெட்டப்பில் போகணும் அப்படின்னு யோசிக்கிறதே ஒரு நல்ல விஷயம் தானே. சும்மா நார்மலாக வர்றதுக்கும் ஏதோ ஒன்று யோசித்து அதுக்காக மெனக்கட்டு அதுக்காக ஒரு ஒரு விஷயம் பண்ணிட்டு வர்றாருல, அதுவே நல்ல விஷயம் தானே.
கண்டிப்பாக. ஓ, பாசிட்டிவ் அந்த மாதிரி யோசிக்கிறீங்க.
ஆமாம்.
நிறைய ட்ரோல்ஸ் ஆச்சு, நீங்கள் அந்த அந்த அப்படி பார்த்தீங்களா அப்படின்னு?
ஏங்க, அது காமெடியாக ரீச் ஆகட்டும், சென்டிமெண்ட்டாக ரீச் ஆகட்டும், இல்லை தப்பாக ரீச் ஆகட்டும், ஏதோ ஒன்று ரீச் ஆகுதுல்ல, அதுக்கும் ஒரு வேலை பார்க்குறாருல, அதுக்கு ஒரு மெனக்கடுறாருல, அதுவே நல்ல விஷயம் தானே.
ஓகே, சந்தோஷம் உங்களோட பேசினது. நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க. அண்ட் இந்த ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ் ஆகணும், சக்ஸஸ் பார்ட்டிக்கு என்னை கூப்பிடணும் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பாக.
Thank you, thank you, bye.
Thank you so much.